Tamil Puthandu Rasi Palangal 2016 2017. மிதுனம். எந்த சூழ்நிலையிலும் நிதானத்தை தவறவிடாத மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் பெரியவர்களின் பேச்சுக்கு மதிப்பளிப்பவர்கள். ஆடம்பரமாக வாழ வேண்டும் என மனதிற்குள் எண்ணினாலும் வெளியில் எளிமையாக இருப்பவர்கள். பணத்தை கையாளுவதில் வல்லவரான நீங்கள் சேமிக்கும் பணத்தை சரியான முறையில் முதலீடு செய்ய வேண்டும். இந்த ஆண்டு சமூகத்தில் உயர்ந்தோரின் நட்பு கிடைக்கும். குடும்பத்தில் குதூகலம் நிறையும். உங்களை தவறாக புரிந்து கொண்டிருந்த நண்பர்கள் மனம் மாறி மீண்டும் நட்புடன் பழகத் தொடங்குவார்கள். கடினமான காரியங்களையும் சுலபமாக செய்து முடிப்பீர்கள். உங்களிடம் கடன் வாங்கியவர்கள் குறித்த நேரத்தில் கடனை திருப்பிச் செலுத்துவார்கள். வசதி படைத்தவர்கள் உங்களின் நண்பர்கள் ஆவார்கள். தொழிலாளர்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். வருமானம் உயரும். குல தெய்வ வழிபாடுகளை செய்வீர்கள். குடும்பத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சிலர் புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்வார்கள். ஸ்பெகுலேஷன் துறையில் மூலம் உபரி வருமானம் உண்டாகும். இதனால் சேமிப்புகள் உயரும். பழைய வழக்குகள் முடிவதில் காலதாமதம் ஏற்படும். மற்றபடி உழைப்பிற்கேற்ற வருமானம் கிடைக்கும். உங்களின் செயல்களை திட்டமிட்டு சரியாக செய்து முடித்து விடுவீர்கள். தற்போது வசிக்கும் வீட்டை புதுப்பிப்பீர்கள். புதியவற்றை கற்றுக்கொள்ளும் வாய்ப்புகளை தவறாமல் பயன்படுத்திக் கொள்வீர்கள். தெய்வ வழிபாடுகளில் மனம் ஈடுபடும். புதிய இடங்களில் உங்களுக்கு சிறப்பான வரவேற்புகள் கிடைக்கும். ஆடம்பர கேளிக்கைகளில் குடும்பத்தாருடன் பங்கேற்று மகிழ்வீர்கள். உங்களை நம்பி வந்தவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வீர்கள். கொடுத்த வாக்கை எப்படியாவது காப்பாற்றி விடுவீர்கள். அனைத்து பிரச்சனைகளும் நுட்பமாக ஆராய்ந்து தீர்க்கமாக முடிவெடுக்கும் காலகட்டம் இது. உத்தியோகஸ்தர்கள் அலுவலகத்தில் ஏற்பட்ட கெடிபிடிகள் குறையும். சக ஊழியர்களின் உங்களின் வேலைகளை தாமாகவே முன்வந்து பகிர்ந்து கொள்வார்கள். மேலதிகாரிகளின் உங்களின் கோரிக்கைகளை பரிவுடன் பரிசீலிப்பார்கள். உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரிகள் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சுமூகமாக முடியும். கூட்டாளிகள் உங்களின் நட்போடு பழகுவார்கள். புதிய சந்தைகளை நாடி சென்று வியாபாரத்தை பெருக்குவீர்கள். போட்டிகளை சாதுரியமாக சமாளிப்பீர்கள். வாகனங்களுக்கு சிறிது பராமரிப்பு செலவு செய்ய நேரிடும். அரசியல்வாதிகள் கட்சியில் முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். தொண்டர்கள் ஆதரவுடன் பதவியை தக்க வைத்துக் கொள்வீர்கள். முக்கிய பிரச்சனைகளில் வாயை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். கலைத்துறை அனுகூலமான திருப்பங்கள் ஏற்படும். பாராட்டுக்களும் பணமும் ஒருங்கே கிடைக்கும். சக கலைஞர்களின் மூலம் உங்களை புதிய வாய்ப்புகள் தேடி வரும். ரசிகர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அவர்களின் நலனில் அக்கறை செலுத்துங்கள். பெண்கள் கணவருடன் ஒற்றுமை சுமாராகவே இருக்கும். அதனால் நிதானத்துடன் செயல்படவும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மற்றபடி பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களின் குடும்பம் நல்ல நிலைமையை அடையும்.
மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். வெளி விளையாட்டுகளில் ஆர்வத்தை குறைத்துக் கொண்டு முன்னேறவும். ஆசிரியர்களின் பாராட்டுக்களை பெறுவீர்கள். பரிகாரம்: புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கும் பெருமாள் ஆலயத்திற்கு செல்லுங்கள். முடிந்தவர்கள் திவ்ய தேசங்களுக்கு செல்லலாம். செல்வங்கள் குவியும். ஓம் ஹரி பிரம்மா வாசனே நமக என்ற மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லவும்.